வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் அதே சமயத்தில் karbam அடைய நமக்கு உதவக்கூடிய சில விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி. இந்த சஷ்டியில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 48 நாள் மண்டல விரதம் இருக்கவங்களுக்கு இந்த சஷ்டி விரதம் ரொம்பவே முக்கியமானதுன்னே சொல்லலாம். இல்லை 48 நாட்கள் தொடர்ச்சியாக விரதம் இருக்க முடியாதவங்க இந்த சஷ்டியிலிருந்து மகா கந்த சஷ்டி வரைக்கும் தொடர்ச்சியாக விரதங்களை வந்து தொடங்கி இருந்துக்கலாம். இல்லை என்னால் அது கூட முடியாது சிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் இந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருங்க. இதோட அடுத்து வரப்போற சஷ்டி வந்து நமக்கு மகா கந்த சஷ்டியாக தான் இருக்க போகுது. அதனால் இந்த ஒரு விரதத்தை மறக்காமல் இருங்க. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கேன், எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு, எவ்வளவோ விரத முறைகள் இருந்தாச்சு, இருந்தாலும் எங்களுக்கு வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவி இருவருமா சேர்ந்து இந்த சஷ்டி திதி வரும் பொழுது முருகப்பெருமான மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்யும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை பேருங்கிறது எந்த ஒரு தடையும் இல்லாமல் அமையும் அப்படிங்கிறது நம்ம சேனலில் நிறைய சாட்சிகளோடு நம்மளுடைய தோழிகளே இருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த விரதத்தை இருக்க முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த செப்டம்பர் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதம் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் வந்து இருக்குது. அதாவது 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10:30 மணியிலிருந்து அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை 12:18 மணி வரைக்கும் நமக்கு இந்த சஷ்டி திதி வந்து இருக்குது. கேலண்டர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியை வந்து ஞாயிற்றுக்கிழமையில தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சஷ்டி திதி முடியுது. விரதமாக இருக்கக்கூடியவங்க, நம்ம வந்து மாதம் மாதம் விரதம் இருக்கக்கூடியவங்க வந்து சனிக்கிழமையே இந்த விரதத்தை வந்து இருக்கிறது தான் சரியாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்பவும் போல் காலையில் எழுந்துருங்க. ஏன்னா சஷ்டி திதி வந்து 10:30க்கு மேலே தான் ஆரம்பிக்குது. இருந்தாலும் நீங்கள் காலையிலே எழுந்து உங்களுடைய பூஜை வேலைகளை வந்து தொடங்குறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. எப்பவும் போல் உங்களுடைய பூஜை அறையை சுத்தம் செய்து நம்ம கடவுளுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய மலர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செவ்வரளி மலர்கள் கிடச்சதுன்னா அதை தாராளமாக நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு சாத்தி வழிபாடு செய்யலாம். அதை தவிர்த்து சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மலராக இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு சாத்தி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடைக்கலன்னா வாசனை மிகுந்த முல்லை, அதுக்கப்புறம் ஜாதி மல்லி, சாதாரண மல்லி, அதுக்கப்புறம் நித்திய மல்லி, இந்த மாதிரி நல்ல வாசனை மிகுந்த ரோஜா மலர்கள், இந்த மாதிரி எந்த மலர்களை கொண்டும் முருகருக்கு நீங்கள் பூஜைகளை வந்து தாராளமாக செய்யலாம். அடுத்தது நைவேத்தியமாக வைக்க வேண்டிய பொருட்கள் எப்போவுமே ரொம்ப சிம்பிளாக வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு வெற்றிலை பாக்கு, ரெண்டே ரெண்டு செவ்வாழைப்பழம் ரொம்பவே போதுமானதாக இருக்கும். இல்லை உங்களால் வந்து ஒரு பாலும் பனங்கற்கண்டும் வைக்க முடியும் அப்படின்னா பசும்பாலோடு சேர்த்து பனங்கற்கண்டு வச்சு நீங்கள் அதை நைவேத்தியம் பண்ணிக்கலாம். இல்லை கூடுதலாக ஒரு பானகம் பண்ண முடியும் அப்படின்னா பானகம் பண்ணிக்கலாம். இல்லை எங்களால் வந்து பச்சை பயிறு பாயாசமே செய்ய முடியும், இல்லை சர்க்கரை பொங்கலே செய்ய முடியும்னா தாராளமாக அதை முருகருக்காக நீங்கள் செஞ்சு முருகருக்கு படைச்சு அதை பிரசாதமாக மாலை 6 மணிக்கு மேலே கணவன் மனைவி இருவருமே எடுத்துக்கலாம். ஏன்னா விரதமாக இருக்க போகிறோம் இல்லையா? காலையிலேருந்து தண்ணி தவிர எந்த ஒரு உணவுமே எடுக்காமல் ரொம்ப கடுமையான விரதம் இருக்கிறது தான் இந்த சஷ்டி விரதம். ஆனால் இது எல்லாருக்குமே சாத்தியம் இல்லை இல்லையா? சிலர் வந்து நம்ம மருத்துவத்தில் இருப்போம், ஓவுலேஷன் டைமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது சிம்பிளாக ஏதாச்சும் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இந்த விரதத்தை இருங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் ஷிவரிங் ஆகிடும், நான் ஒர்க்கிங் உமனாக இருக்கேன், எனக்கு மயக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அரிசி உணவை தவிர்த்து நீங்கள் ஏதாச்சும் டிஃபன் மாதிரி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி மாதிரி எடுத்துக்கோங்க. சாதம் வந்து முழு சாதமாக எடுத்துக்கிறத வந்து தவிர்த்துக்கோங்க. அடுத்து எப்போவுமே சஷ்டி திதியில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பூஜை அறையில் முருகருடைய படத்துக்கோ முருகருடைய சிலைக்கோ முன்னாடி ஷட்கோண கோலம் அமைச்சு அதில் 6 நெய் தீபங்கள் அல்லது 6 நல்லெண்ணெய் தீபங்கள் பஞ்சு திரியிட்டு ஏற்றணும். ஏற்றிட்டு கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி இது ஏதாச்சும் நீங்கள் பாராயணம் பண்ணணும். அப்படி இல்லாட்டி கேட்கணும். இல்லை அதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை நீங்கள் ஜபிக்கலாம். அல்லது ஒரு புதிதாக வாங்கிய ஒரு நோட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் வந்து எழுதிக்கிட்டு வரலாம். நம்ம எப்படி ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோமோ அதே போல் ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தையும் தாராளமாக எழுதலாம். காலையிலே வந்து இந்த ஷட்கோண கோலம் அமைச்சு நீங்கள் முருகருக்கு வழிபாடு செஞ்சு முடித்த பிறகு விரதமாக இருந்துக்கோங்க. அந்த நாளில் கண்டிப்பாக பகலில் தூக்கம் இருக்கக்கூடாது, கணவன் மனைவி இணையக்கூடாது. மாலை 6 மணிக்கு மேலே உங்களுக்கு ஓவுலேஷன் டைமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இணைந்துக்கலாம். மாலை 6 மணிக்கு மேலே மறுபடியும் ஷட்கோணத்தில் 6 நெய் தீபங்கள் ஏற்றி உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை முருகப்பெருமானுக்கு படைச்சு நீங்கள் வந்து அதே காலையில் நீங்கள் செஞ்ச அதே பூஜையை வந்து ரிப்பீட் பண்ணணும். பண்ணிவிட்டு நீங்கள் பூஜை பண்ணுறதை விட ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பூஜை வந்து நான் இந்த மாதம் பண்ணிட்டேன், அடுத்த மாதம் எனக்கு வந்து கருத்தங்கிரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மனமுருகி அன்போட ஒரு கண்ணீர் மல்க நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனை எந்த அளவுக்கு ஆழமான நம்பிக்கையோடு இருக்கோ அந்த அளவுக்கு கூடிய விரைவிலேயே உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா நம்ம சிஸ்டர்ஸ் நிறைய பேர் சொன்ன விஷயம், நான் அவங்க ஃபாலோ பண்ண விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து முக்கியமாக வந்து இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக எல்லா தோழிகளுமே வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. நான் வந்து 3 மாதங்கள் தான் சஷ்டி விரதம் இருந்தேன், நான் ஒரே முறை தான் சஷ்டி விரதம் இருந்தேன், நான் 2 முறை இருந்தேன், நான் 6 மந்த்ஸ் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆக மொத்தத்தில் இந்த சஷ்டி விரதம்ங்கிறது மனப்பூர்வமாக நம்பிக்கையோடு நம்ம செய்துக்கிட்டு வரும்பொழுது நிச்சயமாக இது நமக்கு கைமேல் பலன் கொடுக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால தோழிகளாகிய நீங்களும் கண்டிப்பாக இதை முயற்சி செய்யுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே எம்பெருமான் முருகன் துணை கொண்டு சீக்கிரமே ஆரோக்கியமான மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார பிரார்த்தனை பண்ணுறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.